யாழ்ப்பாணம் thaiyiddy விகாரைக்கு எதிராக போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. போலீசார் குவிக்கப்பட்டிருக்குது. இந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கு நீர்த்தாரை வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்குது.
இன்று நாங்கள் thaiyiddy பிரதேசத்திலே சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த திஸ்ஸ விகாரையினுடைய போராட்டத்திற்காக தென்னிலங்கையிலிருந்து என்னோட சில நண்பர்களும் இங்கு வருகை தந்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பூரண தினத்திலும் இங்கு நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று குறிப்பாக பொசன் தினத்திலே தென்னிலங்கையில் ஒரு விடயம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சில இனவாதிகள் லட்சக்கணக்கிலே தென்னிலங்கையிலிருந்து மக்களை கூட்டி வந்து இந்த இடத்தில் தாங்கள் இந்த இடத்திற்கு சொந்தமானவர்கள் என்று காட்டி மக்களை அடக்குமுறை செய்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய முயற்சி பெரிதாக பலிக்கவில்லை. சிங்கள ராவை என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் tamil மக்களினுடைய நினைவேந்தல் நிகழ்வை கடந்த மூன்று வருடங்களாக கொழும்பில் நிகழ்த்தும் பொழுதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து குழப்பி காலால் உதைத்து அங்கு இருப்பவர் தமிழர்களை விடுதலை புலிகள் என சித்தரித்து தீவிரவாதிகள் என கத்தி குளறி கூச்சலிட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த கேவலமானவர்கள்லாம் இன்று இந்த விகாரைக்குள் இருக்கின்றார்கள், தற்பொழுது இருக்கின்றார்கள். இவர்கள் tamil மக்கள் வாழ்கின்ற இடத்திற்கு வருவது என்பது tamil மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு விடயம். நாங்கள் சாதாரண சிங்கள மக்களோடு உரையாடுவதற்கோ அவர்களோடு உறவாக இருப்பதற்கோ நட்பாக இருப்பதற்கோ தயாராக இருக்கின்றோம். ஆனால் சிங்கள ராவய போன்ற அமைப்பில் இருப்பவர்கள் இனங்களுக்கிடையிலே குரோதங்களை ஏற்படுத்தி இனங்க இனங்களுக்கிடையிலே முரண்களை ஏற்படுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற நபர்கள் அவர்கள் சுதந்திரமாக வந்து போலீசாரின் பாதுகாப்புடன் இன்று இந்த விகாரைக்குள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த இடத்தினுடைய சொந்தக்காரர்கள் கேட்பாரற்று வெயிலிலே வீதிகளில் அமர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேறுபாட்டை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கும் ஒரே காரணத்தினால் தமிழினம் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக பாரிய அடக்குமுறைக்கு உட்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த அடக்குமுறையின் இன்னும் ஒரு வடிவமாக அவர்களுடைய இடங்களை தொடர்ச்சியாக கைப்பற்றுவதும் அவர்களை இடமற்றவர்களாக்குவதும் அவர்கள் பெரும்பான்மையாக வசித்து வந்த இடங்களிலே அவர்களை சிறுபான்மை மக்களாக்கி அவர்களை உரிமையற்றவர்களாக்கி அவர்களுக்கான அங்கீகாரத்தை குறைத்து அவர்களை இந்த நாட்டிலே மூன்றாம் தர பிரஜைகளாக்கி அவர்களுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம் என்பவற்றை அழித்து ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டை முழுமையாக பௌத்த சிங்களவர்களுக்குரிய நாடாக மாற்றுவதற்கான அத்தனை வேலை திட்டங்களும் இன்று இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு tamil மக்கள் மேல் திணிக்கப்பட்ட போர் முடிவுக்கு வந்தாலும் கூட tamil மக்களை இனப்படுகொலை செய்கின்ற விடயங்கள் இன்று வரை முடிவுக்கு வரவில்லை என்பதை நாங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த இடத்திலுமே tamil மக்கள் நிம்மதியாக வாழக்கூடாது என்ற அடிப்படையில் ஒவ்வொரு அரசும் தனக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்துவதோடு பௌத்தர்கள் தங்களுக்கு இருக்கின்ற அதைவிட மேலான அதிகாரத்தை ஒன்பதாம் சரத்திலே வழங்கப்பட்டிருக்கின்ற பௌத்தத்துக்குரிய முன்னுரிமை என்கின்ற அந்த அதிகாரத்தையும் மகாநாயக்க தேரர்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தையும் பௌத்த பேரினவாதத்தையும் முழுமையாக tamil மக்கள் மேல் பிரயோகித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இதன் விளைவுகளைத்தான் நாங்கள் ஒவ்வொருவரும் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிகார பகிர்வு என்கின்ற விடயத்தை முன்வைத்து கடந்த எழுபத்தைந்து வருடமாக போராடிய இனம் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு நாங்கள் அனைவரும் வலு சேர்க்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இங்கு சுதந்திரத்தோடு நிம்மதியாக வாழ்வதற்கான உரிமை உடையவர்கள் என்பதை நாங்கள் மீண்டும் ஆணித்தனமாக இந்த சிங்கள அரசாங்கங்களுக்கு சொல்ல வேண்டும். எத்தனை பேர் சென்றாலும் சரி, யார் ஒதுங்கினாலும் சரி, உரிமைகளை கேட்பதற்கான மக்கள் இங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே அவர்களோடு அவர்களுக்கு குரல் கொடுப்பதோடு இங்கு வாழ்கின்ற மக்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இங்கு வரு வரும் நபர்கள் இந்த இடத்திற்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பதையும் நான் எங்களுடைய tamil மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, அரசாங்கம் இப்படியான நிகழ்வுகளை பாராமுகமாக இருக்கின்றது, அமைதியாக இருக்கின்ற அரச சார்பிலே நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இந்த நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வளவு மோசமான இந்த விளைவுகளுக்கும் இந்த நடவடிக்கைகளுக்கும் இன்று வரை குரல் கொடுக்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் அனைவரும் இந்த மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும். எங்களது உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் தொடர்ச்சியாக போராட வேண்டும்.
வெயிலுகள்லையும் அதாவது இந்த பகுதிகளில் காணிகள் உள்ளவர்கள் வந்து இந்த இடத்துல போராடி கொண்டிருக்கணும். தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கணும். நேரடியாக பார்க்கக்கூடிய இருக்குது இந்த இடத்துல பாருங்க, பெண்கள் எல்லாம் வந்திருந்து தங்களோட உரிமைகளுக்காக தங்களோட காணியை விட்டு தர சொல்லி போராடி கொண்டிருக்கணும். அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருப்பார். இங்கெல்லாம் பாருங்க, வெயிலுக்கு எல்லாம் இருந்து போராடினோம். கருப்பு கொடி எல்லாம் ஏந்தி, அதாவது அங்கால கிணல் இடத்துக்கு வந்து போக போலீஸ் விட இல்லைன்ற காரணத்தினால வெயிலுக்கு இருந்து போராடி.
இலங்கையிலே ஆண்டாண்டு காலமாக வந்த அரசுகள் எல்லாம் தமிழரை முற்று முழுதாக அடக்கி ஒடுக்கி அந்த தங்களது ஒடுக்குமுறைக்குள்ளேயே வச்சு ஆள வேணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்திருக்கிறோம். எங்கட மக்களை அடக்கி ஆள வேணும் என்ற எண்ணத்தை கொண்டு வந்துச்சு. அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. நாங்கள் வலுவிழந்து போகவில்லை. நாங்கள் நிமிர்ந்து நின்ற சமூகம், நாங்கள் எப்போதும் நிமிர்ந்து தான் நிற்போம். அதனால நாங்கள் இந்த கொட்டும் வெயிலுக்குள்ள பாருங்க, அங்கே பாருங்க, சொன்னால் அந்த உங்களோட கேமராக்களை அந்த பக்கம் இருக்கா திருப்பி பாருங்க, அந்த வெயிலுக்குள்ளே அவர்கள் இருக்கிறார்கள். ஏன் என்று கேட்டால் அந்த பக்கம் நிற்கின்ற காவல்துறையினர் சொல்கிறார்கள், இந்த பக்கம் உங்களுக்கு, இந்த பக்கம் உங்களுக்கு. எங்கள் நிலத்தை கூறு போட இவர்கள் யார்? எங்கள் நிலத்திலே இந்த பக்கம் இருந்து கூட நாங்கள் அந்த பக்கம் இருக்குன்னு சொல்றதுக்கு இவர்கள் யார்? இவர்களுக்கான அனுமதியை கொடுத்ததார். அப்ப இவர்களுக்கான அந்த உத்வேகத்தை கொடுத்தது ஏகேடி என்ற அரசு.
அவர்கள் வந்து அந் ஆசீர்வாதத்தோடு தான் இவர்கள் இப்படியான வேலையை செய்கின்றார்கள். அப்ப இதுதான் தற்போதைய அரசியல். அதாவது வந்து வெளியிலே என்பிபி என்ற ஒரு முலாம் பூசிய ஜேவிபி முற்று முழுதான ஒரு இனவாத அரசாகத்தான் நாங்கள் அதை கருதுகின்றோம். அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஒவ்வொரு ஒவ்வொரு எந்த ஒரு செயல்பாடு அண்மையில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணியை கபலீகரம் செய்யறதுக்கு ஒரு வர்த்தமானிய முட்டிச்சினம். இது வாபஸ் வாங்குறதுக்கு எப்போ திகதின்றதை குறிப்பிட போயணும்னு சொல்லி இன்றைக்கு நாளை கொண்டு போய் காட்டி கொண்டு இருக்கணும். அப்போ இப்படியான ஒரு மோசடியான ஒரு கபலீகரமான விதத்தில் எங்கள்கிட்ட மண்ணுகளை கொள்ளையடிக்கிறார் இவை திட்டம் என்று சொல்லி நாங்கள் சொல்கிறோம்.
மக்களுடைய காணிகளை பறித்து சட்டவிரோத விகாரை ஒன்று அமைக்கப்பட்ட இந்த திச விகாரைக்கு தென்னிலங்கையிலிருந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தினன்றும் மக்கள் வந்து செல்வதை வேண்டுமென்றே இதை சட்டவிரோத விகாரையை பலப்படுத்துவதற்காகவே பயன்படுத்தி வந்த திட்டம் இன்றைய தினம் பொசன் தினத்தை முன்னிட்டு இனமும் இருபது லட்சம் பேருக்கு மேல் மீந்தலை பகுதியிலே கூடுகின்றவர்களே ஒரு சில ஆயிரம் பேரையாவது அழைத்து வந்து இந்த திசைவிகார பகுதியில் நடைபெறுகின்ற போராட்டத்தை குழப்பி அடித்து இதை ஒரு இன முருகலாக இன பிரச்சனையாக மாற்றுவதற்கான திட்டத்துக்கு அடிப்படையிலே செய்யப்படுகின்ற இந்த ஏற்பாடுகளை நாங்கள் அறிந்து நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கோஷங்களை கூட எழுப்பாமல் அமைதியாக சுலோகங்களுடன் மாத்திரம் எங்களுடைய அடையாள எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இது சிங்கள மக்களுக்கோ அல்ல சிங்கள பௌத்தர்களுக்கோ எதிரான நடவடிக்கை அல்ல. இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்பட்ட காலத்திலிருந்தே முதலாவது பிரதமர் அமரர் டி எஸ் சென்னாயக்காவிலிருந்து தொடங்கிய விடயங்கள் ஒரு சில பத்தாயிரம் பேராவது இருந்த கிழக்கு மாகாணத்தில் இன்று லட்சக்கணக்கிலே சிங்களவர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேசிய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தேர்தல் அறிக்கையிலே ஆயிரம் விகாரைகள் பௌத்த விகாரைகளை கட்டுவோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு பல இடங்களில் கட்டப்பட்டு கொண்டு வருகின்றனர். குச்சவெளியிலே இருக்கக்கூடிய அரிசிமலை பிக்கு அவர் ஒரு பிரிகேடியர் போல அந்த பகுதியிலே தென்னமரவாடி போன்ற பகுதிகளை அந்த ச கந்தன் மலை போன்றவற்றை ஆக்கிரமித்து முப்ப ஒரு பிரதேச செயலர் பிரிவிலே முப்பத்தி ரெண்டு விகாரைகள் கட்டுவதற்கான நிலச்சுவையரிப்புகளை முடித்து வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுபோலத்தான் அது குருந்தூர் மலையாக இருக்கட்டும், அது வெடுக்குநாரி மலையாக இருக்கட்டும், ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு எதிராக திசைக்கு விகாரைக்கு எதிராக நாங்கள் இன்றைக்கு அந்த காணியை இழந்த மக்களும் நாங்கள் அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் மக்கள் பிரதிநிதிகளுமாக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது, பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள். எழுபத்தைஞ்சு ஆண்டுகளாக எங்களை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று சொல்லி ஒப்பந்தங்கள் என்று சொல்லி ஏமாற்றியது போல் நீங்கள் ஒப்பந்தம் செய்ய தேவையில்லை. எல்லாமே நீதிமன்ற தீர்ப்புகள் சட்டபூர்வமான சட்டவிரோத விகாரை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுங்கள். இதற்கு நீங்கள் கூட்டங்களும் சமாதானங்களும் தேவையில்லை. வேண்டுமென்றால் உங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே உங்களுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார், அதிலே ஒரு தீர்மானத்தை எடுங்கள். முதலில் தான் நாங்கள் சவால் விடுகிறோம், எடுத்து முடியுங்கள். அதை விடுத்து நீங்கள் வாருங்கள் அவர்கள் வாருங்கள் என்று காலத்தை இழுத்தடிக்காமல் இப்பொழுது இதுக்கான சட்ட வலு இழந்து கொண்டிருக்கிற நேரத்திலே எவ்வாறு அகற்றுவதென்றால், அனுராதபுரத்திலே எல்லாள மன்னன் ஆண்ட அந்த பூமியிலே எத்தனையோ tamil நகரசபை தலைவர்கள் இருந்த இடத்திலே அனுராதபுர புனித பூமி என்று அதை அங்கிருந்து tamil மக்களை வெளியேற்றி, கதிரேசன் கோவிலை வெளியேற்றி, விவேகானந்த கல்லூரியை வெளியேற்றி tamil மக்கள் எல்லோரையும் அகற்ற முடியுமாக இருந்தால் ஏன் இந்த சட்டவிரோத விகாரையை அகற்றுவதிலே உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது? இந்த கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகின்றோம். ஆகவே இதை அடையாளமாக, இது ஒன்று மாத்திரமல்ல, சரி இதை ஒன்றை விட்டு விட்டு எங்களுடைய ஆக்கிரமிப்பு எங்களுடைய பூமி பறி போய்கொண்டிருக்கின்ற நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தால் இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது ரெண்டு ஆண்டுகளாக இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. வெற்றியின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறோம். ஆகவே இதை அரசாங்கம் உணர்ந்து அவர்களுக்கு நல்லெண்ணம் இருந்தால் அதை அவர்கள் செயலிலே காட்டட்டும், மிச்சத்தை பார்த்துக் கொள்ளலாம். அதை விடுத்து சிங்கள காடையர்களையோ பௌத்த சிங்கள மக்களை எங்கள் மீது ஏவி விட்டு அவர்கள் ஏதாவது குழப்பங்கள் செய்ய முற்படுவார்களாக இருந்தால் அதனுடைய விளைவுகளை விளைவுகளுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு என்பதையும் நாங்கள் குறிவைக்க விரும்புகிறோம்.